வணக்கம். அனைவருக்கும் தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் தை பொங்கலுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நீங்கள் இன்றிலிருந்து ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்கள். தாய்மொழி தமிழில் பேசுவேன், தமிழில் எழுதுவேன், தமிழ் மொழிக்காக பாடுபடுவேன் என்று உறுதிமொழி எடுத்து அதை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றுவேன் என்று சபதம் எடுத்துக்கொள்ளுங்கள். வாழ்க தமிழ். இன்று திருக்குறளில் உள்ள நட்பின் அதிகாரத்தை பத்து திருக்குறளை நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். நட்பு அதிகாரம் எழுபத்தி ஒன்பது. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதிப் பின்னீர பேதையார் நட்பு. நிறை நீர நீரவர் கேண்மை பிறைமதிப் பின்னீர பேதையார் நட்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும் நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நவில்தொறும் நூல் நயம் போலும் பயில்தொறும் பண்புடையாளர் தொடர்பு. நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. நகுதல் பொருட்டன்று நகுதல் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டு. புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத் அகநக நட்பது நட்பு. முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத் அகநக நட்பது நட்பு. அழிவினவை நீக்கி ஆருயித்து அழிவின் கண் ஒல்லும் வகையாம் நட்பு. அழிவின் அழிவினவை நீக்கி ஆருயித்து அழிவினவை நீக்கி ஆருயித்து அழிவின் கண் அல்லல் உழைப்பதாம் நட்பு. உடுக்கை இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுக்கண் இழந்தவன் கைபோலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நற் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனில் நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. நட்பிற்கு வீற்றிருக்கை யாதெனில் கொட்பின்றி ஒல்லும் வாய் ஊன்றும் நிலை. இணையர் இவரெமக்கு இணையர் இவரெமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. இணையர் இவரெமக்கு இணையர் இவரெமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு. நாம் அனைவரும் வாழ்வில் தினமும் ஒரு திருக்குறள் தினமும் ஒரு ஒரு திருக்குறள் படித்தால் போதும். அதிகமாகெல்லாம் படிக்க உங்களால் படிக்க முடியுமான்னு தெரியல. தினமும் ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறளை பின்பற்றி வந்தாலே அது மிக்க பயனளிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இக்கட்டான நிலையில் மற்றும் மனச்சோர்வான நிலையில் அந்த அந்த இடத்தில் நீங்கள் திருக்குறளை பயின்று வந்தால் உங்களுக்கு உறுதியும் ஊக்கமும் தக்க காலத்தையும் எடுத்துரைக்க ஒரு நல்ல புத்தகம் நம்மளுடைய திருக்குறள் புத்தகம்.